பால் ரமேஷ்.
ஒருத்தன் கட்டிக்காமல
பச்சையாபுரம் இளைஞர்கள் முத்தான முதல் வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி கிளின்டன் நினைவு.
இல்லை, போட்டாங்கன்னா மறந்துட்டான்.
ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் இளைஞர்கள். பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் இரண்டு, கிளின்டன் நினைவு அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் ஒன்று. சிறப்பான ஒரு புள்ளி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் இளைஞர்கள்.
அவ்வளோதான், மாற்றி விடனா மாற்றி விடு. ஒரு குட்டியை போயிருக்கு.
தேர்ட் ரைட் பச்சையாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சிறப்பான ஒரு புடி, ஒரு வெற்றி புள்ளி கிளின்டன் நினைவு அணியினருக்கு. இதுவரை பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் மூன்று. தேர்ட் ரைட் கிளின்டன் நினைவு அணியினருக்கு தேர்ட் ரைட். இரண்டு
என்னதான் சொல்கிறாங்க?
இரண்டு வெற்றி புள்ளிகள் கிளின்டன் நினைவு, ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம். இதுவரை பச்சையாபுரம் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் நான்கு, கிளின்டன் நினைவு நான்கு. இரு அணிகளும் சம புள்ளிகள். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம்.
அப்புறம் இல்லை, அந்த
பச்சையாபுரம் ஐந்து, கிளின்டன் நினைவு நான்கு.
நேரே போல போகல போல உறங்கிறாள் உள்ள வந்து இன்ஸ்பெக்டர் அவன்கிட்டே இருக்கு. நான் பற்றி ஓவராக எடுத்துவானா சபாக்கு மலத்தில் மட்டும்தான்.
ஒரு தேர்ட் ரைட்.
வாழ்த்து.
இதுவரை பச்சையாபுரம் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் ஏழு. தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் அப்படி பார்த்தா அங்கே அதில் உள்ள எல்லாத்துக்கும் நல்லா நிற்கும். சபாபதி சபாபதி மட்டும் தவிர ரெண்டு பேரும் கிடக்கும்.
அப்புறம் இந்த அவனுக்கு நிற்குமா?
யாருக்கு?
இந்த மகன் நிற்கான செவன் ஏழாம் நம்பரு.
அதான் எல்லாத்துக்கும் நிற்குமா?
இந்த இவன் இந்த கருப்பு
அவனும் நிற்காது, அவன் மண்டையும்
அவன் தான் நிற்கிற கிழமை இருக்கான். இந்த படத்தில் ஓட்ட வருவாட.
Time out.
பாண்டி மிக திறமையான ஒரு கபடி வீரர். அருமையான ஒரு பிடி, சூப்பர் டேக்கல், டூ பாயிண்ட் கிளின்டன் நினைவு வேம்பார். கிளின்டன் நினைவு அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் ஆறு, பச்சாரம் இளைஞர்கள் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் ஏழு, ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில்.
அதே மாதிரி ஒன்று பிடிச்சாங்க
அருமையான ஒரு பிடி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சாரம் இளைஞர்கள் அணியினருக்கு.
பிடிச்சாங்கன்னா போச்சுல.
கடைசி ஐந்து நிமிடம், ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம் வரை பச்சாவரம் இளைஞர்கள் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் எட்டு, கிளின்டன் நினைவு ஆறு, இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில்.
தலைவன் வந்துட்டு
ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தள்ளுல உள்ள அல்ல
அருமையான ஒரு பிடி, சூப்பர் டேக்கல், டூ பாயிண்ட் நினைவு அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் எட்டு, பச்சாவரம் இளைஞர்கள் அணி பெற்றுள்ள புள்ளிகள் எட்டு. இரு அணிகளும் சம புள்ளி,
சமநிலை தூக்கு
இரு அணிகளும் சம புள்ளியில் ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நின்று அடி.
பச்சாவரம் எட்டு, கிளின்டன் நினைவு எட்டு. காலிறுதி ஆட்டத்தின் மூன்றாவது ஆட்டமாக ஆட நாங்கள் அழைப்பது பச்சாவரம் இளைஞர்கள் பி, அதனை எதிர்த்து R C C Medavakkam. Time out for கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கடைசி நான்கு நிமிடம். இரு அணிகளும் சம புள்ளி. தேர்ட் ரைட் கிளின்டன் நினைவு அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அருமையான ஒரு பிடி, ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் இளைஞர்கள். பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள்
பிடிச்சிரும்.
Third right. கடைசி மூன்று நிமிடம் ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
கோழி பிடி.
டூ பாயிண்ட் பச்சையாபுரம் இளைஞர்.
தனித்தனியாக தடவி விடுதானுவ. போன காலத்தில் ஒரு வீசி விட்டோம்னா
போன உடனே அவர் போனதை ஓட்டணும். தொட்டாலும் சரி பிடிச்சி.
சூப்பர், அருமையான பிடி. ஒன் பதினான்கு கிளின்டன் நினைவு எட்டு, ஆறு புள்ளிகள் முன்னிலையில் பச்சையாபுரம் இளைஞர்கள்.
கெட்டிட்டானு.
காலிறுதி ஆட்டத்தின் மூன்றாவது ஆட்டமாக ஆட நாங்கள் அழைப்பது பச்சையாபுரம் இளைஞர்கள் பி. அதனை எதிர்த்து ஆர்சிசி மேடவாக்கம். இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்து ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினருக்கு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தின் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினருக்கு. இதுவரை பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் பதினாறு, கிளின்டன் நினைவு அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் எட்டு. எட்டு புள்ளிகள் முன்னிலையில் பச்சையாபுரம் இளைஞர்கள்.
நான் வீடியோ எடுக்க மாட்டேன், அவனை பார்த்துக்கிட்டு விட்டேன். வீடியோ எடுக்காம
மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் அணியினருக்கு, ஒரு வெகுமதி புள்ளி
எங்க சும்மா கண்ணை மூட்டு அடிப்பான்.
கிளின்டன் நினைவு. கிளின்டன் நினைவு அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள்.
அங்கிட்டு ஏறும்போது கொடுக்கணும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கூடல கூடல, அவ்வளோதான். ஓடிச்சாட்டு போடல.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கிளின்டன் நினைவு. கிளின்டன் நினைவு அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் பத்து, பச்சையாபுரம் அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் பதினேழு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் அணியினருக்கு. காலிறுதி ஆட்டத்தின் மூன்றாவது ஆட்டமாக ஆட நாங்கள் அழைப்பது பச்சையாபுரம் இளைஞர்கள் பி. அதனை எதிர்த்து ஆர்சிசி மேடவாக்கம் அணியினர். சிறப்பான ஒரு புடி கிளின்டன் நினைவு அணியினருக்கு.
ஓடிச்சிட்டான் கவுட்டை. கவுட்டை ஓடிச்சான்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி பச்சையாபுரம் இளைஞர்கள் அணியினருக்கு.